Om Sairam. Sagalam Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு மிராக்கிள் வீடியோ இல்லைங்க. இது வந்து நான் கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ அதோடைய packing and dispatching details and plus அது கூட சில விஷயங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும். அண்டு எஸ், ஒரு சிலர் வந்து அட்ரஸ் அனுப்பாமல் இருக்கீங்க. அப்படி நீங்கள் அனுப்பலைன்னா மற்றவங்களுக்கு நான் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது சம்மந்தமான சில டீட்டெயில் எல்லாம் தான் உங்ககிட்ட பேச இருக்கிறேன். ஸோ வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் எஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, நம்ம ஃபஸ்ட் வந்து நான் சொல்லிடுறேன், மிராக்கிள் வீடியோஸ் வந்து இப்போ எனக்கு கொடுக்க டைம் இல்லை. Because give அவேக்காக பிஸியாக இருந்தேன் நான். மூணு நாளாக நான் இதே வேலையாக தான் இருக்கேன். ஒரு எண்பத்தி ரெண்டு பார்சலுக்கு நான் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். ஸோ என் பசங்க வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எனக்கு. ம மகிழனும் மதியும் தான். குட்டி குட்டி ஆர்த்தி புக்கெல்லாம் வந்து அழகாக அவங்களே உட்காந்து அந்த கவரில் போட்டு பேக் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பேக்கிங் வேலையெல்லாம் அவங்களே பண்ணிட்டாங்க. நான் அட்ரஸ் உட்காந்து எழுதினேன். அப்புறம் பெரிய சத்சரிதம் புக்கு அதெல்லாமே நான் பேக் பண்ணேன். பட் எனக்கு வந்து ஹெல்ப்புக்கு ஆள் இல்லையே அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பாபா வந்து என் பசங்களையவே யூஸ் பண்ணிட்டாரு. சரி, ரெண்டு வாண்டுக்கு வீட்டில் இருக்காங்க, அவங்களையும் நாம் வந்து இதில் இறக்குவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் பழகிக்குவாங்க இல்லையா, கொஞ்சம் பழகட்டும் இதெல்லாம் சர்வீஸ் பண்ணுறது பேக்கிங் பண்ணுறதுன்னு அம்மாவுக்கு ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க மகளனும் மதியும். ஸோ வாண்டுகிட்ட எப்படியோ வேலை வாங்கியாச்சு. ஸோ இந்த ஐம்பது புக்கையும் வந்து மகிழன் வந்து பேக் பண்ணிட்டாங்க. அண்டு மித்ததெல்லாம் நான் பேக் பண்ணேன். அண்டு என்னெல்லாம் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னா, ஆரத்தி புக்கு வர்றவங்களுக்கு புக் மட்டும்தாங்க வருது. அண்டு சத்சரிதம் வந்து அனுப்புகிறவங்களுக்கு நான் சத்சரிதத்து கூடவே ஷிர்டி உதியும் அண்டு பாபாவுடைய ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன். ஏன் வந்து ஆர்த்தி புக்கு கூட உங்களுக்கு உதி வரல அப்படின்னா ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன், என்கிட்ட வந்து உதி அவ்வளோ இல்லை. பட் இதில் விஷயம் என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து தேடி கொண்டு வந்து ஒரு உதி ஒரு பாக்ஸில் வந்து உதி பேக்கெட்டெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. கொண்டு வந்து யாருக்கெல்லாம் சத்சரிதம் கொடுக்குறீங்களோ அந்த சத்சரிதத்துக்கு கூட இந்த உதியை வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது ஏன் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னா, நிஜமாக நானும் சத்சரிதத்து கூட ஷிர்டி உதி பேக்கெட்டை வச்சு அனுப்பணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்கிட்ட இல்லை. அதே போல் நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணும்போது உதி இருந்தாலும் கொஞ்சம் சேர்த்தி அனுப்புகிறீங்களா சாய்ராம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்படி கேட்குறவங்களுக்கு நம்மக்கிட்ட கொடுக்க இல்லையே அப்படின்னு நான் நினைக்கும் போது ஒரு சப்ஸ்கிரைபர் கோயம்புத்தூர்லேருந்து வீடு தேடி வந்தாங்க. வீடு தேடி வந்து அட்ரஸும் தெரியாது, எதுவுமே தெரியாதுங்க. நம்ம வீட்டுக்கு வெளியில் இருக்கார்ல துவாரகாமாய் பாபா, அந்த பாபாவை வச்சு மட்டுமே அவங்க தேடி கண்டுபிடிச்சி அங்கே இங்கேயும் சூலூருக்குள்ளே வந்து அங்கேயும் இங்கேயும் எல்லாத்துக்கிட்டையும் கேட்டு கேட்டு வீடு தேடி வந்து, நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இடது பக்கம் பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் ஷிரடி உதியை வந்து வச்சு கொண்டு வந்திருந்தாங்க. அண்ட் ரெண்டு மூணு புக்ஸு கொண்டு வந்தாங்க எனக்கு. கஜானன் மகாராஜோடைய சரித்ரா அண்ட் குரு சரித்ரான்னு கொண்டு வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணிவிட்டு ரொம்ப நேரம் இருந்து பேசிட்டு போனாங்க. ஸோ இது வந்து <clears throat> நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பாபாவே விருப்பப்பட்டிருக்காரு சத்சரிதத்துக்கூட ஷிரடி உதி வச்சு அனுப்பணும் அப்படிங்கிறது. ஸோ என்கிட்ட நிறைய ஃபோட்டோஸ் ஆல்ரெடி இருந்தது. ஒவ்வொரு சத்சரிதத்துக்கூடையும் ஒரு உதி பேக்கெட், ஷிரடி உதி பேக்கெட், ஒரு பாபாவோடைய ஃபோட்டோ வச்சு அனுப்பியிருக்கேன். ஸோ ஓப்பன் பண்ணும்போது மறக்காமல் கவருக்குள்ளே செக் பண்ணுங்கள். எங்காவது உள்ளுக்குள்ளே கவருக்குள்ளே விழுந்திருக்கும். ஒன்று புக்குக்குள்ளே இருக்கும், அப்படி இல்லைன்னா கவருக்குள்ளே இருக்கும், கீ உள்ளே விழுந்திருக்கும். ஸோ அதை செக் பண்ணாமல் கவர் தூக்கி வீசிடாதீங்க. எனக்கு அது ஒன்று தான் கொஞ்சம் பயம், அதனால தான் சொல்கிறேன். ஒன்லி வித் சத்சரிதம் நான் அனுப்பியிருக்கேன். ஸோ சத்சரிதம் வாங்குறவங்க எல்லாருமே தரோவாக செக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு சத்சரிதத்து கூடயும் ஒரு ஷிரடி உதி பேக்கெட்டும் ஒரு பாபா ஃபோட்டோயும் நான் வச்சுருக்கேன். ஓகேங்களா? அண்டு வராதவங்க, ஐ மீன் ஆரத்தி புக்கு கூட வந்து அனுப்புகிற அளவுக்கு ஐம்பது புக் அனுப்பியிருக்கேன். ஸோ ஐம்பது புக்குக்கும் ஐம்பது உதி பேக்கெட் என்கிட்ட இல்லை. அதனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். உடனே வந்து அதுக்கு மட்டும் வந்திருக்கு, எங்களுக்கு உதி பேக்கெட் வரலன்னு வருத்தப்படக்கூடாது. உங்களை தேடி எது வந்திருக்கோ அதை நினச்சி சந்தோஷப்படுங்க. ஏன்னா அறுநூற்றம்பது கமெண்ட்டில் ஒரு ஐம்பது பேர்த்த நான் செ செலக்ட் பண்ணியிருக்கேங்கிற போது அந்த அறநூற்றம்பதுலேருந்து நீங்கள் ஐம்பது பேருங்கிறது அதிர்ஷ்டசாலிகள். நீங்கள் உங்களை தேடி பாபா வராரு, ஆர்த்தி புக் ரூபத்தில் வராரு. வந்ததும் நீங்கள் என்ன பண்ணணும், மறக்காமல் படிக்கணும். ஒரு கிவ்அவே வருது, ஒரு கிஃப்ட் வருதுன்னா இந்த கிஃப்ட்டுக்கு பின்னாடி நாங்கள் நிறைய உழைப்பு போடுறோம் உழைப்பு போடுறோம் செலவும் பண்ணுறோம். அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. இவ்வளவையும் நான் பண்ணுறதுக்கு காரணம் பாபாவுடைய புகழ் எல்லா பக்கமும் பரவணும், எல்லாருக்கும் தெரியணும். அவருக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதையெல்லாம் நம்ம செய்யறதால நம்ம கர்ம வினைகள் கழியும். அப்படி கழிஞ்சுது அப்படின்னா நமக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்னு நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். அந்த நன்மை உங்கள் இல்லம் தேடி இப்போ வந்துக்கிட்டு இருக்கு. இது ஜஸ்ட் ஒரு கிஃப்டாக நினச்சிக்கிட்டு வந்துருச்சு ஓகே அப்படின்னு வாங்கி ஓரமாக வைக்கக்கூடாது. உங்களை தேடி பாபா வர்றாருன்னா அதுக்கு சரியான அளவில் நீங்கள் அதுக்கு ஒரு மரியாதையை கொடுங்க. எப்படி மரியாதை செலுத்தணும்? பூஜை மட்டும் பண்ணணுமா? இல்லை, படிக்கணும். உங்களை தேடி வர்றது எல்லாமே புத்தகம்தான். சத்சரிதம் வர்றவங்க கட்டாயமாக அந்த புத்தகத்தை படிக்க ஸ்டார்ட் பண்ணணும், அப்படியே வச்சிருக்கக்கூடாது. திருப்புகழ் வருதா, திருப்புகழையும் பூஜை பண்ணிட்டு படிங்க. ஆரத்தி புக் வருதா, காரணம் இல்லாமல் வரல. யாரெல்லாம் இது வரைக்கும் ஆரத்தி புக் என்கிட்ட இல்லை, மராட்டி ஆரத்தி படிக்க தெரியல அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ, உங்களுக்கு எல்லாம் ஆரத்தி புக் வருது. நீங்கள் எல்லாரும் ஆரத்தி பண்ணணும், வீட்டில் ப்ளே பாடணும், அதை ப்ளே பண்ணணும்னு பாபா ஆசைப்பட்டிருக்காரு, விருப்பப்பட்டிருக்காரு. அதனால தான் அவர் இந்த புத்தகத்து ரூபமாக வர்றாரு. அதனால் அலட்சியப்படுத்தாமல் நீங்கள் இது எல்லாத்தையுமே பயன்படுத்தணும். படிக்க படிக்க தான் புத்தகங்களுக்கு பவர் ஏறும். படிக்காமல் வச்சுருந்தா அது ஒரு சாதாரண புத்தகம், சாதாரண ஒரு கல், ஒரு பொருள், ஒரு வீட்டில் இருக்க உபயோகப்படாத ஒரு பொருளுக்கு சமமானது. ஸோ நான் அனுப்புறது எல்லாத்துக்கு பின்னாடியும் எத்தனை வேலை இருக்குதுன்னு பாருங்கள். எவ்வளோ வந்து உழைக்கிறோம். இந்த உழைப்பையும் தாண்டியது தான் உங்களுடைய பக்தி, என்னுடைய பக்தி, நீங்கள் பாபா மேலே வச்சுருக்கிற நம்பிக்கை.
ஸோ நான் உங்கள் எல்லாருக்கும் ரிக்வெஸ்ட் பண்ணுறது என்னென்னா, இந்த மாதிரி கிவ் அவே நான் இன்னும் நிறையா எல்லாருக்கும் இன்னும் அதிகப்படியாக கொடுக்கணும். இன்றைக்கி எண்பது பேர்த்துக்கு கொடுத்துருக்கேன், நாளைக்கு இன்னும் நிறைய பேருக்கு கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். அதே போல் நீங்களும் ஆசைப்படுங்க, பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா, நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், எனக்கு வந்து வேலை பளுவை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க, அட்ரஸ் எல்லாருமே கரெக்டாக அனுப்புங்கன்னு. இரநூறு சதவீதம் சொல்கிறேன், ஒருத்தர் கூட தப்பாக அட்ரஸ் அனுப்பலை. எல்லாருமே பர்ஃபெக்டாக நான் எப்படி கேட்டேனோ அதே போல் அனுப்புனீங்க. எனக்கு நிறைய வேலை வந்து சிம்பிளாக இருந்தது, ரொம்ப ஈஸியாக இருந்தது. பட் அதே சமயத்தில் ஒரு சிலர்னால கொஞ்சம் வேலைப்பளு அதிகமும் ஆச்சு. அது என்னென்னா, வின்னர் லிஸ்ட்டில் இல்லாதவங்க கூட winner of Thiruppugazh book, winner of Aarathi book, winner of Satcharitam அப்படின்னு சொல்லி ஃபேக்காக எனக்கு அட்ரஸ் அனுப்பியிருந்தீங்க. இது எல்லாம் எனக்கு பெரிய குழப்பத்தை கொண்டு வந்துச்சு. அண்ட் எல்லாத்தையும் கிராஸ் செக் பண்ணி வின்னர் லிஸ்ட்டில் இருக்காங்களா இல்லையான்னு கிராஸ் செக் பண்ண வேண்டிய சூழ்நிலை எனக்கு வந்துச்சு. அது என்னுடைய ஒர்க்லோட அதிகப்படுத்திருச்சு. ஸோ எனக்கு அதில் நிறைய டைம் கன்சியூமிங் ஆச்சு, நிறைய டைம் போச்சு அதில். நான் வந்து வின்னர்ஸ் மட்டும்தானே அனுப்புவாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் எல்லா அட்ரஸையும் உட்காந்து எழுதினேன். ஆனால் கடைசியில் பார்க்கும்போது லிஸ்ட்டில் இல்லாதவங்க, வின்னர் லிஸ்ட்டில் இல்லாதவங்க கூட அனுப்பியிருக்கீங்க. அண்ட் இதில் வந்து தெரிஞ்சு ஒரு சிலர் தான் அனுப்பியிருக்கீங்க, ஒரு சிலர் தெரியாமல் அனுப்பியிருக்கீங்க. அது யாருன்னா, ஒரே பேர் ஒரே ஊரில் இருக்கிறவங்க ரெண்டு மூணு பேர் அனுப்பியிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ரேவதி அப்படிங்கிற பேரில் நான் கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்கிறேன்னா கோயம்புத்தூரில் இருக்கிற நாலஞ்சு ரேவதி வந்துட்டாங்க. அண்ட் ரேவதி மதுரை அப்படின்னு சொல்கிறேன்னா மதுரையிலேருந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வராங்க. அந்த மாதிரி வர்ற எனக்கு கமெண்ட்ஸ்லேருந்து நான் யாரை செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணி கரெக்டாக கண்டுபிடிச்சி எடுத்து அவங்களுக்கு அனுப்புறதுக்குள்ளே எனக்கு உண்மையாலுமே பயங்கர ஒர்க்லோட் ஆயிடுச்சு. இது இதில் தான் எனக்கு ஃபில்டர் பண்ண பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட்டே பண்ணலை, ஆனாலும் வின்னர் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஒரு சிலர் அவங்க தான் வின்னரோ அப்படின்னு நினச்சி அனுப்பியிருக்காங்க. நான் யாரையும் தப்பு சொல்ல விரும்பலை. தெரிஞ்சு ஒரு சிலர் அனுப்பியிருக்கீங்க, தெரியாமல் ஒரு சிலர் அனுப்பியிருக்கீங்க. அதனால் கொஞ்சம் குழப்பமும் ஏற்பட்டிருக்கு. பட் ஃபைனலி நான் வந்து கரெக்டான ஆள் யார் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி யாரோடைய பேரையெல்லாம் நான் செலக்ட் பண்ணேனோ அவங்க எல்லாருக்குமே நான் அனுப்பிட்டேன். நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ லிஸ்ட்டில் இல்லாதவங்க கூட ஒரு சிலருடைய பெயர் வந்து பெயர் ஊரெல்லாம் புதுசாக இருந்தது, அவங்களாம் லிஸ்ட்லேயே இல்லை, ஆனாலும் அனுப்பியிருந்தாங்க. இப்போ நான் ஏமாந்து இவங்களுக்கெல்லாம் அனுப்பியிருந்தேன்னு வைங்களேன், மற்றவங்களுக்கு யாரை உண்மையாக நான் வின்னராக அனௌன்ஸ் பண்ணேனோ அவங்களுக்கு நான் அனுப்பாமல் விட்டுருப்பேன். என்கிட்ட லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. அப்போ அவங்க என்னை பற்றி என்ன நினைப்பாங்க, பிரீத்தி அக்கா வந்து அனுப்புகிறேன்னு சொல்லி சொல்லிட்டு ஏமாற்றிட்டாங்க பாரு அப்படின்னு என்ன நினைக்க மாட்டாங்களா? ஸோ ப்ளீஸ் இனிமேல் இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. தெரியாமல் அனுப்புனவங்கள நான் எதுவும் சொல்லலை. பட் ஸ்டில் எனக்கு வந்து நிறைய பேர் வந்து லிஸ்ட்லேயே இல்லை, இல்லாதவங்க கூட அனுப்புனாங்க. புதுசு புதுசாக இருந்துச்சு பெயர், அதுக்காக தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எஸ்டி கொரியரில் தான் போட்டிருக்கேன். இன்றைக்கி அனுப்பியாச்சு. கண்டிப்பாக மண்டே உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும்.
மண்டே வந்துருச்சுன்னா எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அண்ட் ஒரு பத்து பேர் எனக்கு அட்ரஸ் அனுப்பலை. யார் யாருன்னா, ஆரத்தி புக்கில் வந்து மாலதி திருப்பூர், ரேவதி கோயம்புத்தூர், ரேவதி வெள்ளூர் அட்ரஸ் அனுப்பியிருக்கீங்க, கான்டாக்ட் நம்பர் அனுப்பல. ஜெயலக்ஷ்மி கோவில்பட்டி, பரிமளா சந்தோஷபுரம் சென்னை, மகாலட்சுமி நாகர்கோயில், சரண்யா கரூர், இவங்கெல்லாம் ஆரத்தி புக் வின்னர்ஸ். இவங்க எனக்கு அட்ரஸ் அனுப்பலை. இன்னொன்று சத்சரிதத்தில் வந்து பிரியா ஸ்ரீரங்கம், இவங்க எனக்கு அட் அட்ரஸ் அனுப்பலை. அண்ட் திருவதி திருவிதா திருவிதா சேலம், இவங்க ரெண்டு பேரும் எனக்கு சத்சரிதத்தில் வந்து அட்ரஸ் அனுப்பலை. ஸோ ஆக மொத்தம் இவங்க எல்லா நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாளில் அட்ரஸ் அனுப்பிட்டீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு பார்சல் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா உங்களை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நான் வேறு யாரையாவது வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நான் இதை வந்து அனுப்பிடுவேன். அதை இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ நான் அனௌன்ஸ் பண்ண இந்த பெயரை தவிர்த்து எல்லாருமே எனக்கு வந்து அட்ரஸ் அனுப்பிட்டீங்க. மற்றவங்க எல்லாருக்குமே நான் பார்சலை அனுப்பியாச்சு. முதலும் கடைசியுமா எல்லாருக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். நான் எப்படி கேட்டேனோ அதே போல் ரொம்ப தெளிவாக அட்ரஸ் அனுப்பியிருந்தீங்க. யார் ஒருத்தர் கூட தப்பாக அட்ரஸ் அனுப்பல, கரெக்டாக அனுப்பியிருந்தீங்க, எல்லாமே அனுப்பியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. Thank you so much. So எல்லா பார்சலையும் என்னால் எடுத்துகிட்டுலாம் போக முடியல, வெயிட்டாக இருந்தது. அதனால் குரியர் ஆஃபீஸ்லேருந்து வந்து எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டாங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.